வணக்கம். வெயில் காலம் தொடங்கிவிட்டாலே நீங்கள் தேடுவது ஜூஸ் கடைகளை மட்டுமே. ஜூஸ் கடைகள் என்றால் ஒன்று பத்து ரூபாய்க்கு இருபது ரூபாய்க்கு விற்கப்படும் கடைகளில் வாங்கி சாப்பிடுவீர்கள், அல்லது பழ ஜூஸ் கடையில் வாங்கி சாப்பிடுவீர்கள். பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு விற்கப்படும் ஜூஸ் கடைகளில் உங்களுக்கு சாக்ரின் பவுடர் கலக்கும் கடைகளில் தயவு செய்து சாப்பிடாதீர்கள், உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே போன்று grape juice, orange juice, lemon இது போன்ற ஜூஸுகளுக்கு சில பவுடர்களை கலப்பார்கள். ஆரஞ்சு கலர் அதிகமாக இருந்தால் அது போன்ற கடைகளில் தயவு செய்து சாப்பிடாதீர்கள், அது உடல் பாதிப்புகளை ஏற்படுத்தும். அதே போன்று ஃப்ரூட் மிக்சர், அதாவது பழங்களை கலந்து செய்வார்கள். அந்த பழங்கள் அன்றாடம் தினசரி செய்து பயன்படுத்தும் ஜூஸ் கடைகளில் மட்டும் சாப்பிடுங்கள். அதை அப்படியே மறுதினம் த மறுதினம் என்று கலந்து கொடுக்கும் கடைகளில் தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். அதே போன்று நல்ல பழங்களை போடுகிறார்களா என்று பார்த்து அந்த கடைகளில் மட்டும் சாப்பிடுங்கள். சில கடைகளில் மிச்சம் மீதி இருக்கும் பழங்களை வாங்கி வந்து போட்டு உங்களுக்கு கொடுப்பார்கள். அது போன்ற கடைகளை தவிர்த்து விடுங்கள். இது உங்களுக்கு நல்ல பழங்களை கொடுக்கும். மற்றபடி பழ கடைகளில் ஜூஸ் சாப்பிடும் நீங்கள் எது போன்ற ஜூஸ்களை சாப்பிடலாம்? எலுமிச்சை ஜூஸ், சாத்துக்குடி, ஆரஞ்சு, கிரேப் ஜூஸ் இது போன்று புளிப்பு உள்ள பழ ஜூஸ்களை வெளியே கடைகளில் சாப்பிடலாம். கிரேப் ஜூஸ் சாப்பிடுபவர்கள் காலையில் சாப்பிட்டால் சிலருக்கு வயிறு கலரும். அதனால் இரவில் சாப்பிட்டால் வீட்டுக்கு கொண்டு வீட்டுக்கு சென்று நீங்கள் வயிறை தூய்மை செய்து கொள்ளலாம். மற்றபடி கிருணிப்பழம், தர்பீஸ் இது போன்ற பழங்கள் அவர்கள் வெட்டும் போதே உள்ளே பார்த்து அவர்கள் வெட்டி நல்ல பழமே உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுப்பார்கள். அது பிரச்சனை இல்லை. சுவை மிகுந்த பழங்கள், அதாவது உங்களுக்கு வாழைப்பழம், சப்போட்டா பழம் மற்றும் புழு இருக்கக்கூடிய பழங்கள், சுவை மிகுந்த பழங்கள், வாழைப்பழம், சப்போட்டா பழம், கொய்யா பழம், மாம்பழம் இது போன்ற சுவை உள்ள பழங்களில் மட்டும்தான் உங்களுக்கு புழுக்கள் அதிகமாக இருக்கும். சில கடைகளில் அதை பார்த்து செய்ய மாட்டார்கள். அப்படியே எடுத்து அரிந்து போட்டு அல்லது முழுவதுமாக போட்டு உங்களுக்கு ஜூஸ் போட்டு கொடுப்பார்கள். அது போன்ற கடைகளில் தயவு செய்து தவிர்த்து விடுங்கள். முடிந்தவரை நீங்கள் ஜூஸ்களை வெளியே சாப்பிடுவதை விட ஒன்று வீட்டில் வாங்கி பழமாக சாப்பிடுவது சிறப்பு. ஜூஸ் சாப்பிடுவது வெளியே தவிர்த்து கொள்ளுங்கள். பழமாக, முழு பழமாக சாப்பிடுங்கள் அல்லது வீட்டில் ஜூஸ் போட்டு சாப்பிடுங்கள். வணக்கம்.